நாம இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திருவிழா வைபவம் என்னவென்றால் போகி பண்டிகை மற்றும் தைப்பொங்கல் பற்றிய விவரங்கள். சரியா? இன்று உலக தமிழர்கள் அனைவருமே போகி பண்டிகை என்று மிக விசாரமாக கொண்டாடி வருகிறோம். மார்கழி மாத கடைசி நாள் இன்று. இந்த கடைசி நாள்ல தான் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது தை மாதம் பிறப்பதற்கு முந்தின நாள்னு அர்த்தம். இந்த ஏன் இன்னைக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு நாம கேட்கலாம். வீட்டுல வந்து தேவையில்லாத பழைய பொருட்கள் எல்லாமே நிறைய நிரம்பி இருக்கும். பொங்கல் திருநாள் அன்னைக்கு எல்லாமே புதுசு புதுசா நம்ம உபயோகப்படுத்துறோம். சமைக்கிற பாத்திரத்தில இருந்து உடுத்துக்க கொள்ளக்கூடிய உடைகள் அனைத்தும் நாம ரொம்ப புதுசா ஃப்ரெஷ்ஷா உபயோகப்படுத்துறோம். அன்னைக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷா உபயோகப்படுத்துறதுனால என்ன பண்றோம்னா, அதுக்கு முந்தின நாள் அன்று வீட்டில உள்ள தேவையில்லாத பழைய பொருட்கள் இது எல்லாத்தையுமே நம்ம கழிச்சு கட்டிடுறோம். சில பொருட்களை எரிக்கவும் செய்யறோம். அப்ப அந்த எரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, வாசல்ல நிறைய பேர் அந்த பொருட்களை போட்டு எரிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப பழைய காலத்துல இருந்தே பண்ணிக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் இருந்தது. இப்போ இந்த நகரங்கள்லயும் இந்த எரிக்கிற வழக்கம் ஜாஸ்தி ஆனதுனால என்னன்னா, காற்றுல வந்து மாசு படுறது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அரசு அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எரிக்கிற கொள்கையை விட்டுருங்க, டயர் கியர் போன்ற தேவையில்லாத பொருட்கள்னு சொல்லி வாயு எல்லாமே வரக்கூடிய ஒரு காற்றை மாசுபடுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் எரிக்கக்கூடாது, துணி மணிகள்லாம் பரவாயில்ல. அதனால அரசு அதிகாரிகள் மக்கள்கிட்ட என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, பழைய பொருட்களை எரிக்கும் போது டயர்ல எல்லாம் போட்டு எரிக்காதீங்க, இது வந்து மக்களுடைய உடல் நலத்துக்கு சரியாக இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த போகி அன்னைக்கு மத்த எல்லாத்தையும் பழைய பொருட்களை எல்லாம் எரிச்சு கட்டிட்டு வீட்டை ரொம்ப ரொம்ப வெள்ளையெல்லாம் அடிச்சு நீட்டாக்கி அன்னைக்கு வந்து நம்ம நல்லபடியா அறுசுவை உணவுகள்லாம் சமைச்சு நம்ம சாப்பிடுறதுதான் போகி பண்டிகையுடைய ஒரு பிரதானத்துவம். இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலக அளவுல தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க எல்லாமே பரவிட்டு வருது. இந்த போகி பண்டிகையுடைய ஒரு முக்கியத்துவமே என்னன்னா, வீடு மட்டுமே இல்லாம மனசுல உள்ள அழுக்குகள் இது எல்லாத்தையுமே நம்ம சுட்டு பொசுக்கணும். அதுக்குடைய தாத்பரியம் தான் இது. இது போகி பண்டிகை.
தை மாதம் 1ஆம் தேதி, இந்த வருடத்தை பொறுத்தவரை ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி அன்னைக்கு மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் காலம் பொங்கல் திருநாள் அப்படின்ட்டு உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய நாள். இத மகர சங்கராந்தி விழா அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது சூரியன் தென்திசை பயணத்தை முடிச்சிட்டு வடதிசை பயணத்துக்கு துவங்குறான். அதாவது மகர ராசியில அவன் பிரவேசிக்கிறதுனால இத மகர சங்கராந்தி அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது நம்ம அஸ்ட்ரானமி கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா பகல் இரவு அந்த நாளை நாம எப்படி கணக்கிடுறோம்? சூரியனை வச்சு நம்ம கணக்கிடுறோம். அதே போல கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதை வந்து நம்ம சந்திரனை மையமா வச்சு நம்ம கணக்கிட்டு பாட்டுன்னு இருக்கோம். அதே போல தட்சிணாயனம் உத்தராயணம் என்று நாம இந்த ஆண்டை கணக்கிட்டு இருக்கோம். இப்ப மகர சங்கராந்தி அன்னைக்கு தான் உத்தராயணம் தொடங்குறது. இப்ப வந்து அன்னைக்கு, அதாவது பொங்கல் அன்னைக்கு மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் நாள் கார்த்தால 8:30லிருந்து 9:15 இந்த நேரத்துல பொங்கலோ பொங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த பொங்கல் பானை, புது பொங்கல் பானை வைத்து புது வெல்லம் புது அரிசி எல்லாத்தையும் வச்சு பால்ல வெல்லம் எல்லாம் கலந்து பொங்கல் பண்றோம். அதுக்கு ஏற்ற சரியான நேரம் பார்த்தீங்கன்னா கார்த்தால 8:30லிருந்து 9:15. கொஞ்சம் லேட் ஆயிடுத்துன்னா யமகண்டம் வந்துடும். அதனால 9:15க்குள்ள முடிச்சுட்டுறணும். ஒருவேளை 8:30லிருந்து 9:15க்குள்ள பண்ண முடியாதவர்கள் என்ன பண்ணணும்னா பகல் 12:30லிருந்து 1:10க்குள்ள பண்ணணும். 12:30லிருந்து 1:10க்குள்ள பண்ணணும். அதாவது 12:45க்குள்ள இந்த பால்ல இந்த சர்க்கரை எல்லாம் போட்டு பொங்கல் பண்றது. ஒரு 12:45 12 ஒரு கால் மணி நேரத்துல அதை முடிச்சாச்சுன்னா பொங்கலோ பொங்கல்லாம் சொல்லி முடிச்ச உடனே சூரிய வழிபாடு ஆரம்பிச்சு ஒரு 1:10க்குள்ள எல்லாத்தையும் நம்ம முடிச்சிடலாம். அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுதான் சரியான நேரம் பொங்கல் வைக்கிறதுக்கு. இப்ப வந்து இந்த பொங்கல் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கலாம். இந்த உலகத்துல நிறைய மழை பொழியறதுக்கு காரணமான, பூமியின் செழிப்புக்கு காரணமான இந்திர பகவான், அவர் மட்டும் இல்லாம பயிர்கள் எல்லாம் நன்கு தானியங்களை வந்து விளைவிக்கிறதுக்கு காரணமான சூரிய பகவான், அப்புறம் இந்திரனுடைய சகோதரன் அவர் பேர் உபேந்திரன், இவர்களை முன்னிட்டு நடத்தப்படக்கூடிய இந்த பண்டிகை பொங்கல் திருநாள். இத வந்து இந்திர திருவிழா அப்படின்னு கூட சில பேர் சொல்றாங்க. அப்புறம் இந்த பொங்கல் பண்ற நேரத்துல என்ன வச்சுக்கணும் அப்படின்னா, சில பேர் 3 பானை வைப்பாங்க, சில பேர் ஒரு பானை வச்சு கூட பொங்கலை கொண்டாடலாம். புது பானை, புது அரிசி, புது வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நமக்கு அதை கொண்டாடணும். அப்புறம் பொங்கும் போது மறக்காம பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி பொங்கல் திருநாளுக்கு நாம ஒரு உற்சாகத்தை கொடுத்து அந்த மூன்று தேவர்கள் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்திரன், சூரியன், அப்புறம் உபேந்திரன், இவங்களுக்கு வந்து நம்ம இதை நன்றியா படைக்கிறோம். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு நாள் என்னன்னா உத்தராயண புண்ணிய காலங்கிறதுனால அன்னைக்கு நாம முன்னோர்களை வழிபாடு செய்ய ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அன்னைக்கான தர்ப்பணங்கள் எல்லாத்தையும் நாம பண்ணக்கூடிய ஒரு இதுல இருக்கும், கடமையில இருக்கும். இது வந்து பொங்கல் திருநாளை பொறுத்தவரை உள்ள முக்கியமான சங்கதிகள். நாம வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை பொங்கல் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னோம். தமிழர்கள் இந்த தமிழர் திருநாளாக இந்த பொங்கல் நன்னாளை கொண்டாடுவது ஒரு புறம் இருக்க, நாடு முழுவதுமே சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் திருமுகமாக இந்த நன்னாளை கொண்டாடுகிறார்கள். சூரிய வழிபாடு பாரதம் முழுவதுமே காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருது. சூரியனை வந்து முழு முதற் கடவுளாக வழிபடுபவர்கள் பார்த்தீங்கன்னா சௌரம் அப்படிங்கிற பிரிவினர் உள்ளவங்க சொல்லப்படுகிறார்கள். ஒரிசால கொனார் அப்படிங்கிற ஊர்ல பிரசித்தி பெற்ற சூரிய பகவான் திருக்கோயில் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தஞ்சை மாவட்டத்துல சூரிய நாயனார் கோவில், அது வந்து சூரியனுக்கான ஒரு மகத்தான ஆலயமாக அங்கு இறைவன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். சென்னைக்கு பக்கத்துல கூட ஞாயிறு என்ற ஊர்ல கூட இந்த கோவில் இருக்கு. ஆக தைப்பொங்கல் திருநாளை பாரதம் முழுவதுமே, ஏன் உலகம் முழுவதிலும் உள்ள மக்களும் மிக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக கொண்டாடி இறைவனுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. இப்பொழுது மாட்டுப்பொங்கல், தைப்பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப்பொங்கல் அப்படின்ட்டு நம்ம கொண்டாடுறோம். இந்த யாரு வீட்டுல கோமாதா அவங்க இருக்காங்களோ அந்த வீடுகளிலெல்லாம் அந்த கோபூஜை செய்வது ரொம்ப ரொம்ப பழைய காலத்துல இருந்தே ஒரு பெரிய மரபா இருந்துட்டு இருக்கு. வயலுக்கு வந்து எரு, அப்புறம் உழுவதற்கு எருது, இப்படி அழித்து பொங்கலுக்கெல்லாம் தேவையான பால் இதை எல்லாத்தையும் கொடுக்கறது எதுன்னா இப்படிப்பட்ட கோமாதா தான். மனிதனுக்கு தாய்க்கு தாயாக இருந்து வருகிறது இந்த கோமாதா. அப்போ அந்த கோமாதாவை நம்ம விசேஷமா பூஜிக்கணும் இல்லையா? அந்த கோமாதாவுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் நாளாக மாட்டுப்பொங்கல் திருநாள் எல்லோரும் கொண்டாடுகிறோம். அன்னைக்கு முந்தின நாளே மாட்டுக்கொட்டலை எல்லாம் சுத்தமாக கழுவி கோலம் எல்லாம் போட்டு பசுக்களை எல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு மஞ்சள் எல்லாம் இட்டு குங்குமம் இட்டு அப்புறம் பூமாலை எல்லாமே போட்டு பூஜா விதான நூல்ல இருந்து உள்ள சில ஸ்தோத்திரங்களை எல்லாத்தையும் சொல்லி பசுவுக்கெல்லாம் பூஜை பண்ணோம். அப்புறம் காளைகள் இருக்கு இல்லையா, அதோடைய கழுத்து, அந்த கழுத்துக்கு சலங்கை இதெல்லாம் கட்டி, கொம்பு 2 கொம்புகளுக்கும் வண்ணம் எல்லாம் பூட்டி, அப்புறம் நெட்டி மாலை எல்லாத்தையும் அந்த கழுத்துக்கு அணிச்சு ஊர்வலமா அழைச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கிராமங்கள்ல. இந்த ஆவினத்திற்கு அப்படின்ட்டே ஸ்பெஷலா தயாரிச்ச ஒரு விசேஷ பொங்கலை அன்னைக்கு மக்கள் அழிச்சு மனிதனோடு தன்னுடைய நன்றியை தெரிவிக்கிறான். இது வந்து மாட்டு பொங்கல் அப்படிங்கிற பேர்ல கிராமங்கள்ல மிக மிக பெரிய அளவில கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்தது காணும் பொங்கல். காணும் பொங்கல் பாத்தீங்கன்னா பொங்கல் திருநாள் 3 நாட்களின் நீட்சியாக காணும் பொங்கல் என்கிற ஒரு திருநாள் உலகம் முழுவதுமே இன்று பிராபல்யமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காணும் பொங்கல் அப்படிங்கிற நாளை எதுக்காக முக்கியமா தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, மற்ற நாட்கள் வருடம் முழுவதுமே உழைத்து தேய்ந்து ஒருவரை ஒருவர் அடிக்கடி பார்க்க முடியாத சந்தர்ப்பத்தை விலக்கி வைத்து அன்றைய திருநாளாவது உறவினர்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சந்தித்து அவர்கள் தயாரித்த உணவு பதார்த்தங்களை அவர்களுக்குள் பங்கு வைத்து சாப்பிட்டு ஒரு உறவு முறைகளை, விட்டுப்போன உறவு முறைகளையும் திரும்ப சேர்த்து வைக்கும் வண்ணம் மிக மிக அருமையாக இந்த தத்துவ ரீதியாக இந்த காணும் பொங்கல் என்பது இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. காணும் பொங்கல் அப்படிங்கிறது சில பேர் நினைக்கலாம் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு மட்டும்தானோ அப்படிங்கிறது, அதெல்லாம் இல்லை. காணும் பொங்கல் இன்று பல பகுதிகளிலும் மிக பிரபல்யமாக கொண்டாடப்படுறது. அன்னைக்கு உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் அழைச்சு நாம வந்து இந்த இடத்துல மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்றது. அப்புறம் அவங்களுக்காக கலவை சாதங்கள், அதாவது ப்ரிப்பேர் பண்ணி அதை பீச் அல்லது நதி ஓரங்கள் இதுல எல்லாம் அவங்க ஒரு சந்திக்க ஏற்பாடுகள் செய்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவர்கள் செலவழித்து, சொல்ல போனா அது ஒரு கேளிக்கை சொல்லலாம், ஒரு கொஞ்ச நேரம் இருந்து அவங்களுடைய அளவலாவி தங்களுடைய உறவு முறைகளை மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க ஒரு ஏற்ற நாளாக இது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாள் முந்தி எல்லாம் பெரிய அளவுல கொண்டாடப்படாட்டாலும் சமீப பல வருடங்களாக இது ரொம்ப அழகா கொண்டாடிட்டு வராங்க. காலங்காலமாக இந்த ஒரு பெரிய ஒரு விழாவுக்கு நாம வந்து ஒரு ஓ போடலாமே, இப்படிப்பட்ட ஒரு விழாவுக்கு. சொல்ல போனா இந்த 3 நாட்களுக்கு நடுவுல கணுப்பிடி அப்படின்ட்டு சகோதரிகள் சகோதரர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக காக்காய்க்கு உணவு படைக்கும் வழக்கத்தை சில இடங்களில் கொண்டு இருக்கிறார்கள். அப்போ சகோதர பாசம், சகோதரி பாசம், தாய் தந்தையர்கள், மாமா மாமி, அத்தை அத்திம்பேர், இப்படி எல்லா உறவு முறைகளையும் அரவணைத்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், அதே நேரத்தில் ஏற்கனவே விட்டு போன உறவுகள் மீண்டும் சேரவும் இந்த ஒரு காணும் பொங்கல் என்கிற ஒரு நாளை அனைவரும் மிக பொருத்தமாகவே கொண்டாடி வருகிறார்கள். 2025 தொடங்கின உடனேயே இந்த தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் போன்ற திருவிழாக்கள் குறித்தும் அதை எப்படி எப்படி நாம் கொண்டாட வேண்டும் என்கிற தன்மைகளையும் இதுவரை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வருட முதல் பதிவாக இந்த ஒரு அழகான பதிவு அமைந்துள்ளது. வருகிற மாதங்களில் மேலும் பல நல்ல நல்ல பதிவுகளை நாம் பதிவு செய்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முற்படுவோம். நன்றி, வணக்கம்.